இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின்படி ஒரு மனிதன் அல்லது ஒரு மனுஷி பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருந்தால் அவருடைய வாழ்க்கையின் அனுபவம் எப்படி இருக்கும் என்பதை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டவர்கள் ஆவிக்கேற்றவைகளை சிந்திக்கிறார்கள், கர்த்தருடைய ஆலோசனையை கேட்கிறார்கள், கர்த்தருடைய வழிகளிலே உற்சாகம் கொள்ளுகிறார்கள், கர்த்தருக்கு பிரியமானதை செய்கிறார்கள் என்று சொல்லி நாம் கடந்த நாளிலே தியானித்தோம். இன்றைக்கும் இரண்டாவதாக கனி நிறைந்த ஒரு வாழ்வு அவரிடத்திலே காணப்படும் என்பதை குறித்து வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஏனென்றால் கலாத்தியர் 5:22 நாம் வாசிக்கின்ற பொழுது ஆவியின் கனியோ அன்பு என்று வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை நாம் இன்னும் ரோமர் 5:5 வாசிக்கின்ற பொழுது நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டு இருக்கிறபடியால் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். பரிசுத்த ஆவியானவர் ஒரு மனிதனுக்குள்ளே ஒரு மனுஷிக்குள்ளே ஊற்றப்படுகின்ற பொழுது தேவ அன்பு அவருடைய இருதயங்களில் நிரம்பி இருக்கிறது என்று சொல்லி நாம் ரோமர் 5:5 மிக தெளிவாக வாசிக்கிறோம். அப்படி என்றால் ஒருவேளை பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டவர்கள் அன்பு நிறைந்தவர்களாக காணப்பட வேண்டும். ஏனென்றால் அன்பு நீடிய சாந்தம் உள்ளது, அன்புக்கு பொறாமை இல்லை, அன்பு தன்னை புகழாது, அன்பு இருமாப்பாயிராது. அப்படி என்றால் அன்பு சண்டை போடாது, அயோக்கியமானதை செய்யாது, தற்பொழிவை நாடாது, சினமடையாது, தீங்கு நினையாது, அநியாயத்தில் சந்தோஷப்படாது, சத்தியத்தில் சந்தோஷப்படும், சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் சகிக்கும் என்று நாம் கர்த்தருடைய வார்த்தையிலே வாசிக்க முடியும். எந்த ஒரு நபர் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருக்கிறார்களோ அவர்கள் சண்டையிடுவதில்லை என்பதை குறித்து வார்த்தை நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. அது மாத்திரமல்ல, எல்லாவற்றையும் சகிக்கும், எல்லாவற்றையும் தாங்கிக் கொள்ளும் அன்பு ஒரு மனிதனை உள்ளே நிறைவாய் காணப்படுகின்ற பொழுது, அவன் ஒருவேளை பாடுபடுகின்ற பொழுது, உபத்திரவம் படுகின்ற பொழுது, இயேசு கிறிஸ்துவை போல வாய் திறவாத ஒரு நபராக இருப்பான் என்பதை குறித்து வார்த்தை நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. அவன் ஒரு மனிதனுடைய செயலுக்கு ரியாக்ட் பண்ணுவதில்லை, மாறாக எல்லாவற்றையும் தாங்கிக் கொண்டு சகித்து கொண்டு ஆண்டவரையே நோக்கி காத்திருக்கிற ஒரு அனுபவத்தை உடைய நபராக காணப்படுவார் என்பதை குறித்து வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே நான் கர்த்தரை ஆராதித்து கொண்டிருக்கின்ற பரிசுத்த ஆலயத்திலே மெய்யாகவே நீங்கள் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருந்தால் இந்த கிருபை, இந்த குணாதிசயங்கள் உங்களுக்குள்ளே ஆழமாய் காணப்பட வேண்டும். ஆனால் நம்மில் அநேகர் அப்படி இல்லை. அநேகர் பெயர் கிறிஸ்தவர்களாக, ஒருவேளை இயேசுவுக்காக பலத்த சாட்சியாய் வாழ வேண்டிய நாம் ஒருவேளை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை தூஷிக்கும் செயல்பாடு நிறைந்தவர்களாக காணப்படுகிறோம். ஏனென்றால் நமக்குள்ளே இந்த பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகம் இல்லாதபடியினாலே மாம்சீகத்தில் நம்முடைய சுய விருப்பத்தை நிறைவேற்றும்படியாய் நாம் தீவிரமாய் ஒருவருக்கொருவர் சண்டையிட்டு கொண்டு ஒருவேளை தேவனுடைய நாமம் தூசிக்கும்படியான காரியங்களை செய்கிறோம். ஆனால் வேதம் தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது, ஆவியின் கனியோ அன்பு. ஒருவேளை அன்பு எல்லாவற்றையும் தாங்கும், எல்லாவற்றையும் சகித்து கொள்ளும் என்று நாம் வாசிக்க கேட்டோம். எனவேதான் கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, தேவன் அன்பாகவே இருக்கிறார், அன்பில்லாதவன் தேவனை அறியான். அன்பு இல்லை என்றால் இயேசு கிறிஸ்துவுக்கும் நமக்கும் சம்பந்தம் இல்லை. நான் ஒரு அந்நியனைப் போல காணப்படுவேன். ஏனென்றால் ரட்சிப்பின் அனுபவம் இல்லாதபடிக்கு, பரிசுத்த ஆவியானவருடைய நிறைவை பெறாதபடிக்கு நான் ஒரு வேற்று மனிதனைப் போல அல்லது உலகத்தானைப் போல காணப்படுவேன் என்பதை குறித்து வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. அது நிமித்தமாய் நான் தேவனுடைய ராஜ்யத்திற்கு மிகவும் தூரமாக காணப்படுகிறோம் என்பதை மறந்து போக வேண்டாம். ஏனென்றால் அன்பில்லாதவன் தேவனை அறியான். வேதத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது யோசேப்பை ஆண்டவர் தேவ ஆவியினாலே நிரப்பியிருந்தார். யோசேப்பு தேவ ஆவியை பெற்றிருந்தபடியினாலே தன்னை கொன்று போட வேண்டும் என்ற சகோதரர்களை மன்னித்து ஏற்றுக்கொண்டான் என்று வேதம் சொல்லுகிறது. ஸ்தேவானை சுவிசேஷத்தின் நிமித்தமாய் ஜனங்கள் கல்லெறிந்தார்கள். ஒருவேளை அபவுட் டு டெத், அவன் சாகிற அந்த தருணத்திலே, பிதாவே இவர்கள் மேல் இந்த பாவத்தை சுமத்தாதிரும் என்று சொல்லி அவர்களை மன்னித்தான் என்பதாக பரிசுத்த வேதாகமத்திலே தெளிவாய் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டு ஆவியின் கனியாகிய அன்பு நிறைந்தவர்களாக காணப்படுகிறோமா? சற்று நம்மை நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். நம்மில் அநேகர் அப்படி இல்லை. நம்மை கர்த்தரண்டை திருப்பிக் கொள்வோம். நம்முடைய காரியங்களை கர்த்தரிடத்தில் சொல்லுவோம். ஆண்டவரே என்னை மன்னியும் என்று கேட்போம். அவர் மன்னிப்பார், சொந்த பிள்ளைகளாக ஏற்றுக்கொள்ளுவார். நம்முடைய ஆவியை அளவில்லாமல் நமக்கு கொடுக்க அவர் போதுமானவராக இருக்கிறார். எனவே விசுவாச வாழ்க்கையிலே தேவ அன்பு நிறைந்தவர்களாக காணப்படுவோம். அதற்கு அடிப்படை பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய இருதயத்திலே ஊற்றப்பட்டிருக்க வேண்டும் என்று வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. அவ்விதமான அனுபவத்திற்குள்ளே கடந்து வருவோம். கர்த்தருடைய நாமம் உங்களுக்குள்ளே மகிமைப்படும். அவ்விதமான அனுபவத்தை ஆதி திருச்சபையார் நிறைவாய் பெற்றிருந்தார்கள். ரட்சிக்கப்படுகிற ஜனங்களை கர்த்தர் அனுதினமும் திருச்சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார். ஆண்டவர் தாமே அப்படிப்பட்ட கிருபைகளை உங்களுக்குள்ளே நமக்குள்ளே நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.